நான் லண்டனிலிருந்து வந்திருக்கோம். என் பேர் வந்து ராஜகுமார். நான் பூர்வீகம் வந்து இங்கே Oddakappulam.
நான் வந்து சீவிக்கிறது லண்டனில், ஆனால் ஒட்டப்புலத்தை சேர்ந்தவன். 74ஆம் ஆண்டு மாதா வரைக்கும் நான் இங்கே இலங்கையில் இருந்தேன்.
நான் வந்து ஒட்டோப்புலத்தை சேர்ந்த நான். இப்போ லண்டன்லேருந்து மாதா வாரன்றதுக்காக வந்தேன் நான்.
வந்து முருகனருவி வைத்தியம் செய்த இப்ப தற்சமயம் அவை ஆக்கள் சந்ததி எல்லாம் அழிஞ்சு போச்சு.
இனியாவது எங்களுடைய இந்த அரசாங்கம், இலங்கை அரசாங்கம் இந்த பகுதியை விட்டு தந்தால் இன்னும்.
Thanushan View YouTube சேனலை பாருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் அவங்களுடைய வீடியோஸை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் Atchuvely தனுசன். என்ன யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். இன்றைய நம்ம எங்கே நிற்கிறோம்னு சொன்னால், யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் வந்து வசாவிளான் கிழக்கு ஒட்டகப்புலத்தில் நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் மன்னர் மருதமடு அண்ணன் வந்து திருச்சொருவ பவனியாக வருகை தந்திருக்கிறார். விசேட பூச வழிபாடுகள் இடம்பெறுகிறது. அந்த காலனியை உங்களுக்கு வழங்க உள்ளே வேற உங்கள் காலனிக்குள் செல்லலாம்.
கடவுளின் திரு அன்னையே, உமது கருணை நிறைந்த பார்வையால் பல லட்சம் பேரை மருதமடு திருப்பதி நோக்கி வர செய்தவரே, உம்மை போற்றுகின்றோம். பல நூறு எமக்கு வாழும் நாட்களே போதாதம்மா. போற்றி போற்றி என போற்றியோடு நன்றியும் நாம் உமக்கு சொல்லிக் கொண்டிருக்க ஒரு பொழுதும்.
வணக்கம். நான் ஒட்டகப்புலத்திலிருந்து உங்களோடு கதைக்கிறேன். நான் Oddakappulam மாதா கோயில் பங்கை சேர்ந்தவன். 90ஆம் ஆண்டுக்கு பின் இந்த கோயிலுக்கு மட்டும்தான் நாங்கள் வந்து வழிபடுகிறோம். இந்த பக்கத்தில் உள்ள எங்கட கிராமம் இன்னும் இராணுவ பிடியிலிருந்து இன்னும் விடுபடவில்லை என்பதை அன்போடு அறிய தருகின்றேன். இன்றைக்கு இந்த மாதா, அதாவது இந்த மருதமடு மாதா 50 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த Oddakappulam அமலோற்பவ மாதா பங்குக்கு வருகை தந்திருக்கிறார். நான் இந்த மாதாவை இரண்டாவது தடவையாக இந்த ஒட்டகப்புல மண்ணில் சந்திக்கும் பாக்கியம் எனக்கு கிடைத்தது. 1974ஆம் ஆண்டு இந்த மருதமடு அன்னை எங்களுடைய பங்குக்கு ஒரு நாள் முழுக்க இருந்து எங்களை தரிசித்து அடுத்த பங்குக்கு சென்றாள் என்பதை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒவ்வொரு இடத்திலும் இடம்பெயர்ந்திருக்கிறோம். இப்ப நான் கதைக்கிற 10,000 ஆகிய நான் உரும்பிராயில உள்ள மிக்கேல் பங்கு கோயிலை சேர்ந்து அந்த பங்கில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அங்கே நேக்க கிட்டத்தட்ட 2013ஆம் ஆண்டில் இருந்து இந்த 2024 இன்றைக்கு இந்த 17ஆம் தேதி 4ஆம் மாதம் 17ஆம் தேதி வரையும் அந்த பங்கில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
இந்த பங்கை சேர்ந்த அனைத்து ஆலயங்களிலும் மக்களுடைய வருகையிலும் அன்னையுடைய வருகையின் ஊடாக, அன்னையுடைய பிரசன்னத்தின் ஊடாக மகிழ்ச்சியும் ஆண்டவரின் அருளும் தூய ஆவியானவரின் அருட்பொழிவும் பொங்க வேண்டும், நிறைய வேண்டும் தாகவும் இருக்கின்றார்.
ஆனால் இங்கு நாங்கள் வழிபாட்டுக்கு அடிக்கடி வந்து கொண்டு இருப்போம். மாதத்தில் முதல் சனி என்றால் நாங்கள் அன்போடு இந்த மாதாவை இல்லாட்டியும் இங்கே உள்ள அமலோத்பவ மாதாவை சந்திக்க அன்போடு வந்து கொண்டு இருக்கிறோம். வாழ்வாரம் முந்தி தோட்டம், அதாவது கமம் தான் எங்களுடைய பிரதான வாழ்வாரம்.
அன்று எலிசபெத்தினுடைய வீட்டிலே அன்னையினுடைய தாய் மகிழ்ந்த பொழுது மகிழ்ச்சி பொங்கியது.
இடம்பெயர்வுக்கு பிறகு இந்த தோட்டங்கள் எல்லாம் பயிரிட முடியாமல் அழிந்து போய் இருக்கிறது. இடங்களை விட்டால் பயிர் செய்யக்கூடியதாக இருக்கலாம்.
கானாவூர் திருமண வீட்டிலே அன்னையினுடைய தாய் இருந்த பொழுது
ஒரு வேண்டுகோள், இந்த மருதமடு மாதா வந்த இந்த நல்ல நாளில் இனியாவது எங்களுடைய இந்த அரசாங்கம், இலங்கை அரசாங்கம் இந்த பகுதியை விட்டு தந்தால் இன்னும் மருதமடு மாதாவுக்கும் நாங்கள் இன்னும் நன்றி கடன்பட்டவர்களாக இருப்போம் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
அன்பு கூர்வர்களோடு, அதாவது அவரதுக்காகவே ஆவியார் அனைத்திலும் ஒத்துழைக்கிறார் என்பது நமக்கு தெரியும். தம்மால் முன்பே தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள் தம் மகனின் சாயலுக்கு ஏற்றவாறு இருக்க வேண்டும் என.
ஆண்டவர் உடனே பெண்களுள் நீ ஆசி பெற்றவர் நீரே. 6 கல் தொட்டிகள் அங்கு இருந்தன. அவை ஒவ்வொன்றும் 2-3 குடம் தண்ணீர் கொள்ளும். இயேசு அவர்களிடம், இத்தொட்டிகளில் தண்ணீர் நிரப்புங்கள் என்று தெரியவில்லை. தண்ணீர் கொண்டு வந்த பணியாளருக்கே தெரிந்திருந்தது. ஆகையால் பந்தி மேற்பார்வையாளர் மணமகனை கூப்பிட்டு, எல்லோரும் நல்ல திராட்சை ரசத்தை முதலில் பரிமாறுவர். இயேசு செய்த முதல் அரும் அடையாளம் இது. கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. ஆயிரம் மலர்கள் மலர்ந்தாலும் அன்னையே உமையுடன் எமை நீ காத்தருள்வாயே, அன்புடன் எமை நீ காத்தருள்வாய் அம்மா. ஆயிரம் மலர்கள் மலர்ந்தாலும் அன்னையே உமை போல்.
செவரத்தினம். நான் மற்றது என்னென்றால் நாங்கள் இந்த ஊரில் இருந்து இடம்பெயர்ந்து 90ஆம் ஆண்டு ஐப்பசி மாதம் 17ஆம் தேதி வெளிக்கிட்டுனாங்க. வெளிக்கிட்டு இவ்வளவு காலமும் நாங்கள் எங்களோட இடத்துக்கு வர முடியாமல் நாங்கள் கரவெட்டியிலே என்ற மனைவி பிள்ளைகள் இருக்குது. நான் இங்கே வந்து மக்கனா சந்திக்கு அங்கால எங்களோட காணி பேரண்ட காணியில தான் தோட்டம் செய்கிறோம். இப்போ அதுவும் காணி வித்ததை இப்போ இந்த அண்ணர் வேண்டி எங்களை செய்யப்பட்டிருக்கிறேன். மற்றது என்னென்னா நாங்கள் இங்கே செய்த இடம் மாதா கோயிலுக்கு கிழக்கு பக்கமாக ஆமின்ற வலயத்துக்குள்ளே தான் எங்களோட தோட்டங்கள் கிடக்குது. அதை இன்னும் செய்ய வசதி இல்லாமல் இருக்கிறோம். இந்த கோயிலுக்கு மேற்கு பக்கத்தில் எங்களோட வீடு அருகோடை இருக்கு. மற்றது எங்களோட ஊர் பெரிய கேவலமாக எல்லாரும் சின்ன பின்னமாக போய் வெளிநாடுகளுக்கு போனோம். முந்தி எவ்வளவு சந்தோஷமாக இருந்து நாங்கள் இந்த ஊரில், இப்போ ஒரு சந்தோஷமும் இல்லை, எவ்வளவு கவலையும் துன்பமுமாக இருக்கிறது. இந்த கொண்டாட்டத்துக்கு 1974ஆம் ஆண்டு இங்கே மடுமாதா வந்த பொழுது இவ்வளவு சந்தோஷமாக எங்களோட சனங்கள் எல்லாம் இருந்தன. 90ஆம் ஆண்டோட இடம்பெயர்ந்ததோட எல்லா சனமும் திக்கு திக்கா போய் நாங்கள் சரியான கேவலப்பட்டு கொண்டிருக்கிறோம். முதல் 25 வருஷத்துக்கு முந்தி வந்து நாங்கள் இந்த மடுமாதாவை சந்திச்சு நாங்கள். இப்போ ரெண்டாம் தினம் 50வது வருஷம் இதுக்கு எங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சபடியாக வந்து பார்க்கக்கூடியதாக இருந்து, அதுவும் இங்கே மடுமாதா தங்குறதுக்கு 2 மணித்தியாலம் தான் உரிமை கொடுத்த காரணம் என்னன்னா சனம் இல்லைன்ற இது இல்லை. அல்லாவிட்டால் இதிலும் பார்க்க சிறப்பாக நடந்திருக்கும். தோட்டக்காரராக இருந்தாலும் இவ்வளவு செம்மண்ணில் இவ்வளவு சந்தோஷமாக இருந்தாங்க. இப்போ எல்லாரும் போய் சின்ன பின்னமாக போய் எவ்வளவோ கவலையோட நாங்கள் காத்திருக்கிறோம். எங்களோட ஊரை விட சொல்லி எங்களோட விருப்பம். மடுமாதா வரும் பொழுது வந்து போகும் பொழுது எங்களுக்கு எங்களோட ஊருக்கு ஒரு விமோசனம் கிடைக்கணுமென்றதான் நான் மடுமாதாவின் வேண்டுதலை கேட்டுக்கொண்டிருக்கிறேன். இந்த வந்து முருகனருவி வைத்தியம் செய்த இப்ப தற்சமயம் அவை ஆக்கள் சந்தையெல்லாம் அழிஞ்சு போச்சு. அவன் இந்த பிள்ளைகள் பேர பிள்ளைகள் வெளிநாட்டுல.
நான் வந்து சீவிக்கிறது லண்டனில், ஆனால் ஒட்டகப்புலத்தை சேர்ந்தவன். 74ஆம் ஆண்டு மாதா வரைக்கும் நான் இங்கே இலங்கையில் இருந்தேன். 75ஆம் ஆண்டு நான் லண்டனுக்கு போனேன். இப்போ திரும்பி நான் வந்த காரணம் வந்து மாதா திரும்பவும் இந்த முறை வந்தபடியாக 50 வருஷத்துக்கு பிறகு திரும்பவும் எங்களோட ஊருக்கு வந்தபடியாக நான் இது கண்டு வந்தேன். நான் என்னுடைய மனைவியிடம் வந்தேன். நான் ரெண்டு தினம் மாதா சந்திச்சுக்க இந்த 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 ஒட்டகப்புலத்தில் இந்த ஒட்டகப்புலத்தை விடுவிக்க வேண்டும் என்பது தான் எங்களுடைய ஆசை. ஆனால் அந்த ஆசை நிறைவேற்றி வருமோன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் நாங்கள் நம்பிக்கையோடு இருக்கிறோம். எங்களோட காலத்திலே ஒருவேளை நான் இந்த காலத்தில் இந்த ஊரை விட்டால் நாங்கள் இன்னும் கணக்கு செய்யலாம். ஆனால் என்ன செய்வது, எல்லாம் மாதாவைத்தான் நம்பி இருக்கிறோம். இந்த முறை நந்திரம் மடுமாதா வந்தபடியே ஒருவேளை இதிலேருந்து ஒரு எங்களுக்கு ஒரு நன்மை கிடைக்குமோ தெரியாது. சில விட மாதாவின் உதவியால் மாதா அந்த நாட்கான கல்யாணத்தில் இயேசு கேட்டவர் தானே இந்த தண்ணியை ரசமாக்க அதே மாதிரி கடவுள் இயேசு கேட்டு இந்த ஊரை எங்களுக்கு விடுவிக்க சொல்லி மாதா கேட்டாலும் கேட்கக்கூடும். அந்த நம்பிக்கையோடு நாங்கள் சீவிக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
நான் லண்டனிலிருந்து வந்திருக்கோம். என் பேர் வந்து ராஜகுமார். நான் பூர்வீகம் வந்து இங்கே Oddakappulam. என்ன எல்லாரும் மாதாவை தரிசிக்கிறதுக்கு மடு திருப்பதிக்கு போவார்கள். எங்களுக்கு கோயிலுக்கு இன்றைக்கு இந்த முறை 8 மணிலேருந்து 10 மணி மட்டும் எங்களை கோயிலுக்கு வந்திருக்கிறார். அது எங்களுக்கு வந்தது பெரிய சந்தோஷம். அது உங்களை கோயிலுக்கு வந்தது மிகப்பெரிய சந்தோஷம். எல்லாரும் தரிசித்து கொண்டிருக்கிறார்கள். நானும் தரிசித்து வந்திருக்கிறேன். எங்களுக்கு மாதா வந்தது பெரிய சந்தோஷம். எல்லாரும் தூரத்துக்கு போக வேண்டிய ஆட்கள் எல்லாரும் வந்து தரிசித்து கொண்டிருக்கிறார்கள். பழமையாக எல்லாரும் வந்து வைகாசி 31 பெருநாளுக்கு தான் வருவார்கள். இந்த முறை மாதா இந்த மடுமாத இந்த வந்தபடியாக எல்லாரும் இந்த முறை வந்திருக்கிறார்கள். அது ஒரு சந்தோஷம். மற்றது என்ன இப்போ இந்த எங்களோட ஊர் என்ன விடுவிக்கல, ஆனால் இந்த எங்களை கோயில் விடுவிச்சாச்சு. அப்போ என்ன அது வந்து மாதா காண்றது ஒரு நல்ல சந்தோஷமாக இருக்குது. நான் முக்கியமாக வந்ததே இந்த மாதா இந்த மடுமாதா அது மங்கட கோயிலுக்கு வர பார்க்குறதுக்கு தான் லண்டன்லேருந்து வந்தேன் நான். இதோடு இந்த மாதா வந்து எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விமோசனத்தை, நல்ல ஒரு எங்களை ஊரை திரும்பி தரவல் வந்து மாதாவை அருள் வந்து நிற்கிறேன்.
நான் வந்து ஒட்டோப்புலத்தை சேர்ந்த நான். இப்போ லண்டன்லேருந்து மாதா வாரன்றதுக்காக வந்தேன் நான். இனி 50 வருஷத்துக்கு முதல் மாதா வரைக்குள்ள எனக்கு சாடியான நினைவு இருக்குது. நான் சின்ன பிள்ளை. அப்போ அதுக்காகவே இதை திருப்பி வந்தேன் நான். இந்த வந்து இங்கே எங்களோட ஊர் மக்கள் திரும்பி இங்கே வந்து இருக்க வேண்டியதுக்காக தான் முக்கியமாக வந்து மண்டாடினான். எங்களோட ஆசை நிறைவேற வேணும். நானும் என் ஹஸ்பண்டும் வந்து நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் வைகாசி பெருநாள் வாரினாங்க. ஆனால் இந்த முறை மடுமாதா வாரபடியாக நாங்கள் வரணுமெண்டு இதுக்காக வந்தேன். நான் 2 கிழமை தான் வந்து நாங்கள் போயிட்டு அப்புறம் வைகாசி பெருநாளுக்கும் வருவோம். நான் 8 சகோதரங்கள். எனக்கு தான் இந்த கொடுத்து வச்சிருக்குது. அவைக்காக எல்லாருக்காகவும் கொண்டாடி கொண்டு எங்களோட ஊர் மக்களுக்காகவும் எங்களோட சொந்தக்கார சுகம் இல்லாமல் வெளியால் இருக்கினோம் அவைக்காகவும் கல்யாணம் இல்லாமல் இருக்கிறவை பிள்ளைகள் இல்லாத ஆட்கள் எல்லாருக்காகவும் மண்டாடி கொண்டு இந்த பயணம் இனி அம்மாவோட ஆசீர்வாதத்துக்காக பார்த்து கொண்டிருக்கிறோம். மடுமாதார வருகையால் எங்களுக்கு இந்த ஊர் மக்கள் திருப்பவும் இந்த வருஷத்துக்குள்ளே திரும்பவும் இந்த வருஷத்துக்குள்ளே எல்லாரும் வந்து பழையபடி தோட்டங்கள் செய்து சந்தோஷமாக இருக்கணும்னு தான் எங்களோட விருப்பம். மாதாட்ட கேட்டிருக்கிறோம். அந்த வேண்டுகோள் நிறைவேற வேண்டும் என்று பிரார்த்திப்போம். நன்றி.
மாற்றத்தை உங்களுக்கு பின்னர் ஐயாவுடைய ஜெபம் அநேகருடைய திருச்சபை ஆசீர்வாதம். பிறகு விசேஷமாக மன்னார் மறை மாவட்ட ஆயர்கள் குழுக்களுக்கு உங்களுடைய விசேஷமான
சுவாமி, இரக்கமாக எங்களை பாரும். அமல உற்பவ நாயகியே தந்தே, எங்களுக்காக இயேசுவை மன்றாடும்.
பந்தத்தை முத்தி செய்து உமது ஆசீர்வாதத்தை கேட்கின்றேன். அவ்வாசீர்வாதம் என் மேலும் எனக்குள்ள யாவற்றின் மேலும் இருக்க கடவது. ஆமென்.
எல்லோரும் Thanushan View YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.